வாங்கி கொடுக்காமலே நயன்தாராங்கிறாங்க.
திரை நயன்தாரா, சின்ன திரை நயன், சின்ன திரை நயன்தாரா.
பரவாயில்லடா, நீ யார் சொன்னீங்க. பட் மேடையில இவ்வளோ பேர், உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. Thank you so much தங்கம். நன்றி நன்றி. எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. மேடையில விட கீழே வந்து வேற ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துறா தம்பி, ரொம்ப நன்றிடா. அவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்டேஜ்ல ஆடின எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய சப்போர்ட் பண்றோம் எல்லாருக்கும் தங்கம். ஒரு பெரிய பெரிய வணக்கம். சென்னையை தாண்டி இப்ப கோயம்புத்தூர் பயங்கர டிராபிக்ல முதலிடம் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நானா கடந்து வந்தேன், அப்படியே நீந்தி வந்தேன். அவ்வளோ கூட்டம், பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் எக்ஸ்போ அப்படின்னோன்னா இன்னும் கூடுதல் சந்தோஷம். தீபாவளி வரப்போகுது, எக்ஸ்போனா நமக்கு சொல்லவா வேணும். ஆண்களை விட பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, ஆண்கள் அதிகமா வந்திருக்கீங்களே. நயன்தாராவை பார்க்கவா? உண்மையை சொல்லு, வீட்டுல தானே வரட்டி விட்டாங்க. ஆக்சுவலி இங்க நிறைய ஆண்கள் உட்கார்ந்துருக்கீங்கன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, பெண்கள்லாம் பர்ச்சேஸ் பண்றாங்கன்னு அர்த்தம். வேற வழி இல்லாம இந்த கரகத்தை பார்த்துட்டு போலாம் அப்படின்னு உட்காந்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. யாரா நீ உடனே அக்செப்ட் பண்ணிட்டேன். பட் இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க விமன்ஸ்க்கான நிகழ்வு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பியூட்டிஃபுல்லான விமன்ஸ்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவாகவே பெண்கள்னாலே அழகுதான், அதுல எந்த குறையும் கிடையாது. மேக்கப்பே போடாம இன்னைக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போதே நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். என்னங்க பண்றது, டைம் ஆயிடுச்சு, அவசர அவசரமா கிளம்பும் போது மேக்கப் போடலைங்க, அவ்வளவுதான். பட் இங்க இருக்கிற பெண் என்னங்க, ஏன்டா எல்லாரும் கிளம்பிடுறீங்க, நான் வந்தா மட்டும் கொஞ்சமாவது டயர்ட் ஆகி தொலைங்க. நான் மைக் எடுக்கும் போது எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடுறீங்க. பட் இருந்தாலும் என்னன்னா, பொதுவாகவே பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது நிறைய இன்னைக்கு திறமைகள் இருக்கு. ஒரு காலத்துல சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க, அடுப்போது பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு ரொம்ப ப்ரௌடா மேடையில சொல்றோம், படிக்கிற பெண்களாலதான் பல வீட்டுல அடுப்பே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு துறையில பெண்கள் சாதிச்சுட்டு இருக்காங்க. அது வெறும் படிப்பு மட்டும் கிடையாது. இன்னைக்கு அழகு சார்ந்த விஷயமா இருக்கட்டும், தொழில் சார்ந்த விஷயம், இன்னைக்கு விமன் ஆண்டர்பிரனர் மூளைக்கு மூளை இருக்காங்க. தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஏதோ ஒரு இடத்துல அறிவு சார்ந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. பயம் இல்லாம வெளியில வர்றாங்க, தைரியத்தோடு வெளியில வர்றாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் பெரியார் சொன்ன மாதிரி பெண்களிடத்திலே கரண்டியை பிடுங்கி விட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்கள்னு சொன்னாரு. இன்னைக்கு எல்லா பெண்களும் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த படிப்பு இந்த மேடையில இன்னைக்கு எத்தனையோ பெண்களை நிக்க வைக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அவார்டு வாங்குறவங்களுக்கும் அவார்டு கொடுக்குறவங்களுக்கும் அதை வாசிக்க அதை ஆங்கர் பண்ற உங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நிகழ்வை பார்த்துக்கிட்டே இருப்போம். நடுவில் நடுவில் நானும் உங்க கூட பேசுறேன். வீட்டுக்கு மட்டும் யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க. அப்படி போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போங்க, அதான் மரியாதை. ஏன்னா கோயம்புத்தூர்னாலே மரியாதை தான். அந்த வந்தவங்களை வாங்க போங்கன்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மரியாதைக்காக தான் நான் வந்திருக்கேன். ஆனா எனக்கு கோயம்புத்தூர்ல ரொம்ப பிடிச்ச விஷயங்க, கோவமா இருந்தா எப்படி திட்டுவீங்க வீட்டுல பொண்டாட்டியெல்லாம்? தம்பி அந்த மாதிரி நம்ம ஊர்ல பேச மாட்டாங்கன்னு நினைச்சு வந்திருக்கேன்.
ஏங்க இப்படி எல்லாம்
இப்ப எங்க ஊர்ல எல்லாம் ஏன்னா அறிவு இருக்கா முடியாது, இங்க எப்படி எனக்கு அறிவு இருக்காங்க. எனக்கு ரொம்ப நாள் உண்மையிலே சார் கோயம்புத்தூர்ல சண்டை நடந்தா எப்படி திட்டிக்குவாங்கன்னு எங்கேயாவது ஒளிச்சிருந்து பார்க்கணும்னு ஆசை. ஏன்னா நான் நார்மலா பேசியிருக்கேன், கோயம்புத்தூர்ல நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஒரு நாள் கூட இந்த நீ வா போன்னு என்று பேசுனதே கிடையாது. அந்த வாங்க போங்கன்னு தான் பேசுவாங்க. அதுக்கு மேல போனா ஏன் சாமி என்ன பண்ற அப்படிதான் கேட்டிருக்காங்க. இந்த கோபமா கோயம்புத்தூர்ல எப்படி பேசிப்பாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு உண்மையிலே ஆசையா இருக்கு. ஸோ கோயம்புத்தூர் மண் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மண், மரியாதைக்குரிய மண். இந்த மண்ணில் இந்த எக்ஸ்போ நடக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. ஸோ எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. Thank you. இது திரும்ப நடுவில் வந்து பேசுறேன், எவ்வளவு பெரிய அவமானம் எனக்கு. திரும்ப திரும்ப வந்துட்டு இருப்போம் கண்டிப்பா.
ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாருங்க. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான்.
நீங்க வந்ததுக்கு ஒரு பெரிய நன்றி. நல்ல கைத்தட்டு கொடுங்க அந்த பசங்களுக்கு. நான்லாம்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ஈவெண்ட் நடத்தக்கூடிய கோவை கிராண்ட் ஃபெஸ்டிவல். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு எக்ஸ்போ இன்னைக்கு விமனை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவும், ஸோ விமன் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக அதை அவார்ட் கொடுக்கறதுக்காகவும் நான் வந்திருக்கேன். ஸோ என்ன இன்வைட் பண்ணதுக்கு முதல்ல பெரிய நன்றி. அண்ட் கோயம்புத்தூர் மக்களுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் வந்திருக்கவங்க எல்லாருக்குமே நன்றி. Thank you, thank you.
கோயம்புத்தூருக்கும் உங்களுக்கு நல்ல தொடர்பு இருக்கு மேடம். கோவையை பற்றி, உங்க கோவை மக்கள் பற்றி, குறிப்பாக பெண்களை பற்றி.
ஆமா, மரியாதையான ஊர் அப்படின்னா நாங்க எல்லாருமே இப்ப அதாவது இப்போ விஜய் டிவிக்கு வந்ததுக்கு முன்னாடி பட்டிமன்றம் வரும்போதெல்லாம் நிறைய கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு நிறைய நிகழ்ச்சி வந்திருக்கேன். இந்த பகுதி அதான் நான் இப்ப கூட மேடையில சொன்னேன், கோயம்புத்தூர் மக்கள் இது வரைக்கும் இந்த வாங்க நீங்க அது இல்லாம பேசுனதா வரலாறே கிடையாது. எனக்கு என்ன ஆசைன்னா அவங்க கோவமா சண்டை போட்டுக்கிட்டா எப்படி போட்டுக்குவாங்க, எப்படிலாம் திட்டுவாங்கன்னு கேட்க ஆசையா இருந்தது. ஏன்னா அவ்வளவு மரியாதையான மக்கள். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த பட்டிமன்றங்கள்ல தமிழை ரசிக்கக்கூடிய ஒரு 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 மண் அப்படின்னா அது இந்த கொங்கு மண்ணு சொல்லலாம். ஸோ அதனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி நிறைய நிகழ்வுக்கு இங்க வரும்போது. நான் இப்ப இல்ல, 10-15 வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே பட்டிமன்ற பேச்சாளர் தான். நிறைய நிகழ்வு இங்க வந்திருக்கேன். இந்த மக்களுடைய அன்பெல்லாம் எனக்கு நிறைய நிறைய கிடைச்சிருக்கு. ஸோ அதனால அதுக்கும் சேர்த்து ஒரு பெரிய நன்றி. ஸோ முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு. இன்னைக்கு படிக்கிற பெண்களால தான் பல வீடுகள்ல அடுப்பே எரியுது. அதுவும் குறிப்பா முன்னாடி வந்து பெண்கள் ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது பெரியார் தான் சொல்லுவாரு, பெண்களிடத்திலே கரண்டியை பிடுங்கி விட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்கள், அப்போதான் பெண்களுடைய திறமை வெளியில வரும் அப்படின்னு. இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் பெண்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. தன்னை பத்தி மட்டும் இல்ல, தன்னை சார்ந்தவர்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா அவங்க கையில கல்விங்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்கிறதுனாலதான். ஸோ அந்த படிப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு இப்ப கூட பேசிட்டு ஆண்களை விட பெண்கள் நிறைய மேடை ஏற ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய தொழில்கள், சிறு தொழில இருந்து விமன் ஆண்டர்பிரனர் வீட்டுல இருந்தே தொழில் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி பெண்கள் எல்லா இடங்கள்லயுமே தன்னை முன்னிலைப்படுத்தும் போது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. அதுக்கும் அவர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் அண்ணா.
என்னுடைய
அதான பார்த்தேன் நான். எல்லாருக்குமே இப்ப ஆண்களுடைய வெற்றிக்கும் சரி, இப்ப என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி என் அப்பா என்னுடைய கணவர் இல்லாம இந்த மேடை இங்கெல்லாம் வரவே முடியாதுன்னா. எல்லோருமே வந்து அடிக்கடி சொல்றதுதான், பெண்கள் அப்படின்னு கொண்டாட வேணாம். நீங்க பெண்கள் அவங்களையும் நீங்க பார்த்து அவங்க பண்ற விஷயங்களை பாராட்டி அவங்கள அங்கீகரிச்சு அவங்கள பின்னாடி இருந்து தட்டி கொடுத்து, நான் உன் பின்னாடி இருக்கேன், நீ என்ன ஜெயிச்சாலும் அதை கொண்டாடுவதற்கும் நீ கீழே விழுந்தால் உன்னை தாங்கி பிடிப்பதற்கும் ஒரு தோழனாக, ஒரு கணவனாக, ஒரு தகப்பனாக நான் இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்களுக்குமே ஒரு பெரிய நன்றி நான் இந்த இடத்துல கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும்.
மேடம், இப்போ இந்த கொஸ்டின் அடையிறதுக்கு உங்களுடைய ஹார்ட் ஒர்க் அதை சொல்லுங்க.
இல்ல, நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். அதான் சொன்னேன், ஆரம்பத்துல இருந்தே பட்டிமன்ற பேச்சாளர் தானா. எல்லாருமே வந்து டக்குன்னு பெரிய ஆளா வந்துட்டோம் அப்படின்னா அந்த இந்த இந்த வெற்றியுடைய ருசி எனக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மேடையும் நிறைய மேடை ஏறி இருக்கேன், நிறைய தொய்வுகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய தோல்வியை பார்த்திருக்கேன். ஸோ அதனால இந்த இடம் அப்படிங்கிறது இது என்னுடைய தமிழும் என்னுடைய குடும்பமும் இறைவனும் எனக்கு கொடுத்த பிச்சை, முக்காவாசி ரசிகர்கள் எனக்கு கொடுத்ததுன்னா இந்த இடம் நான் உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் நான் வரல, நான் இன்னும் போகக்கூடிய இடம் உங்களை மாதிரி ஆட்களுடைய பிளஸ்ஸிங். இன்னும் திரைப்படத்துல நான் இப்பதான் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு நல்ல ஒரு நகைச்சுவை ரோல் கிடைச்சது அப்படின்னா ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். ஏன்னா என்ன மாதிரி குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நிறைய நிறங்களால நிராகரிக்கப்பட்ட இடம், நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் அதை. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பெண்கள் நான் கல்லூரிகளுக்கு போகும்போது அவங்களே என்கிட்ட சொல்றாங்க, அக்கா உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, நாங்களும் டிவிக்கு வருவோம், நாங்களும் சாதிப்போம் அப்படின்னு நினைக்கும் போது அடுத்தவங்க யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம அடுத்தவர்களுக்காக பொம்மையா வாழாம நமக்கு பிடிச்ச மாதிரி செம்மையா வாழ்ந்துட்டு போகணும்னா நம்மளே நம்மளை அழகுன்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அது நான் பார்த்தது அப்படிதானா.
சினிமா நோக்கி
நான் போற இடங்கள்ல எல்லாம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கோவை சரளா அக்காக்கு அப்புறம் நீங்க வந்துடணும் வந்துடணும்னு. எனக்கு என்னன்னா அதை தாண்டி எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கு, ஒரு படத்துல ஒரு பெரிய நகைச்சுவை கேரக்டர் பண்ணி மக்கள் மனசுல ஒரு ஆழமா பதிஞ்சிடணும் அப்படின்னு. அதுக்கு காத்திருக்கேன், நான் உண்மையிலே காத்திருக்கேன். என்ன ஒரு படம் வந்தாலும் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், நான் காத்துட்டு இருக்கேன்.
வாய்ப்புகள் எப்படி வந்து அப்கமிங் மூவி?
வருது, நான் 1-2 வருது. இப்போ சுசீந்திரன் சாரோட வள்ளி மயில்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் நான். எனக்கு தெரிஞ்சு அது வந்ததுன்னா ஒரு நகைச்சுவை கேரக்டரா அது நல்ல ரெஜிஸ்டர் ஆகும் நம்பிக்கை இருக்குண்ணா. அது ஒரு நல்ல கேரக்டர். அது அது விஜய் ஆண்டனி சார் தான் அதுல கதாநாயகரா பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படம் வந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இப்போ இருக்கிற கல்ச்சர்ல பெண்களுடைய சுதந்திரம் சரியான முறையில் இருக்கா, இல்லை அவங்களுக்கு வந்து சுதந்திரத்தை சரியான முறையில் பாதுகாக்கணுமா அப்படிங்கிறது?
இல்லை, நான் சரியா பயன்படுத்துறாங்க பெண்கள் எல்லாருமே அவங்கவுங்க சுதந்திரத்தை சரியா பயன்படுத்துறாங்கன்னா. இன்னைக்கு அப்படி பயன்படுத்தலை அப்படின்னா இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே இருக்கிற பெண்கள் இன்னைக்கு என்னென்ன ஏதோ ஒரு தொழில் பண்றாங்க. ஒரு சின்ன இன்னைக்கு சாரி பிசினஸ்ல ஆரம்பிச்சு வீட்டிலேயே சமையல் பொருட்கள் தயாரிச்சு சேல் பண்றதுல இருந்து எல்லாத்துலயுமே அவர்களுடைய சுதந்திரத்தை அவங்க சரியா பயன்படுத்துறாங்க. இன்னும் ஒரு சின்ன அட்வைஸ், இன்னும் மற்றவர்கள் குறை சொல்ற மாதிரி சில நேரங்கள்ல நடந்துக்காம இன்னும் குறிப்பா நம்ம கவனமா இருக்கணும். என்னன்னா எல்லாருடைய பார்வையுமே சின்ன தவறு பண்ணிட்டா அதை பெருசா அந்த பெண்ணை மட்டும் சொல்லாம பெண்கள்னா இப்படிதானே அப்படின்னு ஒட்டுமொத்தமா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. சோ அதனால நாமளே நம்மளை கவனமா எல்லாரும் நம்மளை பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பதட்டத்தோட நம்ம வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம எங்க இன்னும் சுதந்திரமா விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
கடைசியா மேடம், இந்த
எனக்கு கடைசியா வேணா
ஆமா, இதுதான்.
மணிமேகலை இல்ல, நீங்க ஆக்சுவலா அது நடந்தது என்ன?
அது முடிஞ்சே பல வாரம் ஆயிருச்சேண்ணா.
ஏன்னா மணிமேகலையுடைய பதிவு வந்து ரொம்ப வருத்தத்தோட பதிவு போட்ட மாதிரி இருந்துச்சு. இல்ல ஆக்சுவலா
அந்த இடத்துல உண்மையை சொல்லணும்னா நான் இல்லவே இல்லைண்ணா. ஏன்னா குக் வித் கோமாளி ஷோல அன்னைக்கு நான் போல, அதனால அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறதுமே எனக்கு உண்மையிலே தெரியாது. நான் ரெண்டு பக்கமுமே நம்ம விசாரிக்காம நான் பேசவே முடியாது. ஆனா எனக்கு என்ன பர்சனலானா இது மூலமா நான் வந்து இன்னைக்குமே விமனுக்காக தான் நான் பேச வந்திருக்கோம். பொதுவாகவே என்ன பெண்களுக்கு நடந்தாலும் அந்த இடத்துல என்னுடைய பதிவு இருக்கும். நான் இந்த சமீபத்துல நிறைய பேர் மேல எனக்கு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, ஒரு தொழில் சார்ந்து ஒருத்தவங்க ஒரு குறை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த தொழில் சார்ந்து மட்டும்தான் நீங்க பேசணுமே தவிர அவங்களுடைய பர்சனல் விஷயங்களை எடுத்து அந்த பெண்ணை வந்து எவ்வளவு இழிவுபடுத்தணுமோ, இது ஒரு பெண்ணாக மட்டுமே நான் கண்டனம் தெரிவிக்கிறேனே தவிர இதுக்கு நான் யாருக்கிட்டையுமே, ஏன்னா உண்மையிலேயே நான் ரெண்டு பேர்கிட்டையும் பேசணும். நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரெண்டு பேர்ட்டையுமே பேசணும், என்ன நடந்ததுன்னு நானுமே தெரிஞ்சுக்கணும். சரி, இதுல யார் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ஒரு பெண்ணை இழிவா தயவு செஞ்சு பேச வேணாங்கிறது மட்டும் பிரஸ் மீட் மூலமா தெரிஞ்சுக்கிறேன், சொல்லிக்க ஆசைப்படுறேன்.
இன்னொன்று மேடம், பெண்களுடைய வளர்ச்சி, பெண்கள் வளரும் போது ஆண்கள் அருகில் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா வந்து இன்னொரு பெண் அந்த அளவுக்கு தூக்கி விடுவாங்களா அப்படிங்கிறது ஐயப்பாடு.
கண்டிப்பாண்ணா. அப்படிலாம் கிடையாதுண்ணா. நீங்க அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்க ஃப்ரெண்ட், இப்ப நான் ஜெயிக்கும் போது பக்கத்துல என்னுடைய தோழி பார்த்தாலும் பொறாமப்பட மாட்டா. எல்லாருமே சக பெண்கள் வந்து சந்தோஷம் தான் படுவாங்களே தவிர ஒரு பெண் அப்படி பார்த்தா நம்ம வீட்டுல அம்மாலாம் இருக்காங்களே, நான் அம்மா இருக்காங்க, தோழி இருக்காங்க, அக்கா இருக்காங்க. சோ ஒரு பெண் வெற்றி பெறும் போது இன்னொரு பெண் கண்டிப்பா சந்தோஷம் தானா படுவாங்க. அதுல எல்லாம் பொறாமையெல்லாம் வர மாட்டாங்க. நான்லாம் யாரை பார்த்து பொறாமையே பட்டது இல்லை. நான் அந்த அடிப்படையில சொல்றேன். சோ எண்ணம் போல் வாழ்க்கை. நாங்க எப்படி இருக்கோமோ அப்படிதான் நம்மளை சுத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
நன்றி.